பிரியமானவர்களே, இன்றைக்கு கர்த்தரை ஸ்தோத்திர பலியை செலுத்தி மகிமைப்படுத்துவோம். நூறு ஸ்தோத்திர பலிகள் வேதம் கூறுகிறது. எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம், அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் எப்பொழுதும் தேவனுக்கு செலுத்த கடவோம். அப்பா பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். அன்பின் பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். நித்திய பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். பரலோக பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். ஆவிகளின் பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். ஜோதிகளின் பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். இரக்கங்களின் பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையின் பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை உண்டாக்கின பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை ஆட்கொண்ட பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை நிலைப்படுத்தின பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். என் எங்கள் பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். எம் எல்லாருக்கும் ஒரே பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். நீதியுள்ள பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். அந்தரங்கத்தில் இருக்கும் பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமான்களின் பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலுக்கு பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு ராஜ்யத்தை கொடுக்க பிரியமாய் இருக்கும் பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். உன்னதமான தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். மகா தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். தேவாதி தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். அன்பின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். அன்புக்கும் சமாதானத்துக்கும் காரணராகிய பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். அநாதி தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஆறுதலின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். பொறுமையையும் ஆறுதலையும் அளிக்கும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். கிருபையுள்ள தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். கிருபையினால் அழைத்த தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஆபிரகாமின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஈசாக்கின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். யெஷூரனின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். எலியாவின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். தாவீதின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். தானியேலின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்களின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். பிதாவாகிய தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களின் பிதாக்களின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். என் தகப்பனுடைய தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். பள்ளத்தாக்குகளின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
மலைகளின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். சர்வ பூமியின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். சர்வத்துக்கும் மேலான தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியின் ராஜ்யங்களுக்கெல்லாம் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். உயர வானத்திலும் கீழே பூமியிலும் தேவனானவரே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியின் எல்லை வரைக்கும் யாக்கோபிலே அரசாளுகிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். அற்புதங்களின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். வல்லமையுள்ள தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். சர்வ வல்லமையுள்ள தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். சமுத்திரத்தின் பெருமையை ஆளுகிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். மெய்யான தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஒன்றான மெய் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். பிதாவாகிய ஒரே தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவராய் ஞானமுள்ள தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். பரலோகத்தின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தமான தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். சத்திய தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். வாக்குத்தத்தங்களின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். உடன்படிக்கையின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். நம்பிக்கையின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். இரக்கமுள்ள தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். நீதியின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். நீதியை சரிக்கட்டும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். நியாயக்கேடில்லாத சத்தியமுள்ள தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். சேனைகளின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். என் தேவனே, என் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை பெற்ற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை காண்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். தரிசனமாகிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். மாம்சமான யாவருடைய ஆவிகளுக்கும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். என்றென்றைக்கும் ஜீவித்திருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்றென்றைக்கும் ராஜரீகம் பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஞானமுள்ள தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். மறைப்பொருளை வெளிப்படுத்தும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். தேவர்களுக்கு தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ராஜாவாகிய என் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். பெரிய தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஐஸ்வர்யத்தின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். குறைவுகளை நிறைவாக்கும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். விளையச் செய்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஜெயங்கொடுக்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். சமாதானத்தின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். பாவியின் மேல் சினம் கொள்ளுகிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். எரிச்சல் உள்ள தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். மன்னிக்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். அதிசயங்களை செய்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாவற்றையும் செய்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ரட்சிப்பின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். என் முகத்துக்கு ரட்சிப்பா இருக்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு ஆனந்த மகிழ்ச்சியா இருக்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். நித்திய ஆனந்த தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவை ஸ்தோத்திர பலி செலுத்தி மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஸ்தோத்திர பலி செலுத்தும் போது அவர் மகிமைப்படுகிறார். அவரை மகிமைப்படுத்துவோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து இந்த நாளில் வழி நடத்துவாராக. ஆமென்.